பொதுவாக சின்ன ஊர்கள்லேருந்து பெரிய நகரங்களுக்கு, சென்னை, கோயம்புத்தூர், ஹைதராபாத் இந்த மாதிரி நகரங்களுக்கு வந்து இடம் மாறி போகிறவங்களுக்கு, வேலைக்காகலாம் மாறி போகிறவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி இருக்கும். என்ன அப்படின்னா வீட்டு வாடகை. ஊரில் ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபாய்க்கு நல்லா கம்ஃபர்டபுளாக பெரிய வீட்டில் வாடகை வீட்டில் இருந்துட்டு சென்னைக்கு வந்து 15,000 ரூபா கொடுத்தா ஒரு 1 BHK கூட கிடைக்காது. அது ஐயோ இந்த வீட்டுக்கு 20,000 ரூபா 30,000 ரூபாயா அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவாங்கல்ல. அது எல்லாத்துக்கும் ஒருபடி மேலே பெங்களூரில் ஒரு வீட்டுக்கு வாடகை 2.75 லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க. 1464 ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்கு. அது என்ன கதை அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். பெங்களூர் ஒரு பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டி. சென்னை, பெங்களூர், கொச்சின், ஹைதராபாத், டெல்லி, மும்பை இந்த மாதிரி ஊர்களில் வந்து இந்த எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்குதுன்றது வந்து காமனாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அது வந்து மளிகை செலவாக இருக்கலாம், அப்படி இல்லைனா வந்து இந்த லிவிங் எக்ஸ்பென்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அது பொதுவாகவே வந்து அதிகமாக தான் இருக்கும். வீட்டு வாடகையும் கன்சிடரபிளி அதிகமாக தான் இருக்கும். ஆனால் பெங்களூரில் வந்து சமீப நாட்களாக நிறைய பேர் மற்ற மற்ற சிட்டிஸ்லேருந்து வர்றதுனால வீடு கிடைக்கிறதே ஒரு திண்டாட்டமாக போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஈஸியாக கிடைக்கிறது இல்லை, நிறைய பிஜிஸ் வந்துருச்சு. இந்த மாதிரியான சிக்கல்களுக்கு நடுவில் இந்த வாடகை வீடு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெட்டிட் அப்படின்ற ஒரு சமூக வலைதளம் ஒன்று இருக்குங்க. எப்படி நம்ம வந்து ஃபேஸ்புக்கு, அதுக்கப்புறம் வந்து யூடியூப் இந்த மாதிரிலாம் சோஷியல் மீடியா இருக்கோ, அதே மாதிரி ரெட்டிட்னு சொல்லி ஒரு சோஷியல் மீடியா இருக்குது. அதில் வந்து இந்த வேலை சம்மந்தமான விஷயங்கள், வீட்டு வாடகை சம்மந்தமான விஷயங்கள்லாம் நிறையா பேசிகிட்டு இருப்பாங்க. அதில் ஒருத்தர் போட்டிருக்காரு, ஹரலூர் அப்படின்ற ஒரு இடம் பெங்களூரில், அங்கே வந்து ஒரு வீடு வாடகைக்கு பார்க்க போயிருக்கிறாரு. போனால் 2.7 லட்ச ரூபா மாதம் மாதம் வாடகை கேட்டிருக்காங்க. அது மொத்த வருஷத்துக்கும் கிடையாது, லீஸு கிடையாது, மாத வாடகை. வீடு எவ்வளோ பெருசு அப்படின்னா 1464 ஸ்கொயர் ஃபீட்டு, 3 பெட்ரூம் வீடு. செக்யூரிட்டி டெபாசிட் மட்டும் 15 லட்ச ரூபா கட்ட சொல்கிறாங்களாம். அப்படி இப்படின்னு கணக்கு போட்டால் ஒரு 17.5 லட்ச ரூபா வருது, 17.75 லட்ச ரூபா வருது. ஸோ அவ்வளோ காசுக்கு அவர் எங்கே போவாருன்னு தெரில. வீட்டு வாடகை மாதம் மாதம் கொடுக்க சொன்னால் அவருடைய ஆனுவல் இன்கம் கூட அதிகமாக இருக்குது அந்த வீட்டுடைய வாடகை. ஸோ அவர் ஃபஸ்ட்டு மாதம் போகணும் அப்படின்னா செக்யூரிட்டி டெபாசிட் ஒரு 15 லட்ச ரூபா, வீட்டு வாடகை வந்து ஒரு 2.75 லட்ச ரூபான்னு சொல்லி அவர் எடுத்து வைக்கணுமா. சமீப காலமாகவே வந்து பெருநகரங்களில் இந்த மாதிரியான சிக்கல்கள் வந்து இருக்குது. வீட்டு வாடகைலாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. பெங்களூரில், சென்னையில், ஹைதராபாத்லாம் அடிக்கடி நியூஸ் கேட்குறோம், இங்கே வீட்டு வாடகை இவ்வளோ இருக்கா அப்படின்ட்டு. சென்னையில் ஓரளவு பரவாயில்ல, ஏதோ சமாளித்து போயிட்டுருக்குறோம். ஆனால் பெங்களூரில் மற்ற ஊர்கள்லேருந்து நிறைய பேர் வந்துட்டதுனால இந்த மாதிரி வாடகை சிக்கல்கள் வந்து வருது. அதில் இது கொஞ்சம் புது ரகம்தான். கேட்கும் போது எனக்கே பக்குன்னு ஆயிடுச்சு, இவ்வளோ அமௌண்ட்டா அப்படின்ட்டு. நீங்கள் எந்த இடத்துல தங்கிருக்கீங்க, எந்த ஏரியாவில் இருக்கீங்க, அங்கே வீட்டு வாடகை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு அதை மட்டும் சொல்லுங்கள். உங்கள் வீட்டு நம்பரு, பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் எங்கேயும் ஷேர் பண்ணக்கூடாது. இதை மட்டும் சொல்லுங்கள். இதே மாதிரி மற்ற இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய நியூஸ்லாம் அடுத்தடுத்து நான் சொல்கிறேன்.